Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்காயை வச்சு பொரியல் செஞ்சு போர் அடிக்குதா, முருங்காய் சாம்பார் வச்சு போர் அடிக்குதா, அப்போ இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஒவ்வொரு இன்ச்சும் உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ புரியும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு 10 போல் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற நாரெல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப க்ளீனாக உரித்து எடுத்துக்கிட்டு இப்படி இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப குட்டியாக நறுக்கிற வேணாம், இந்த அளவுக்கு நறுக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு பொரிஞ்சு வந்தாச்சு. இது கூட நீல வாக்கில் நறுக்கி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு 2 தக்காளியும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு 2லேருந்து 3 தக்காளி கூட வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சாம்பார் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் தக்காளி கூட நல்லா மெர்ஜாகி வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இது கூட இப்போ முருங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ண முருங்காயை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம்.
உங்களில் யாருக்கு முருங்கைக்கானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை மூடி போட்டு லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு முருங்கைக்காயை நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா கொதி வந்துருச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இப்போ நாம் ஒரு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் மூடி தேங்காயும் அது கூட சோம்பும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணா அப்படியே கூட வேக வச்சு சாப்பிட்றலாம். இதுவும் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா முருங்கைக்காய் அந்த பேஸ்ட்டோடு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கு மூடி போட்டு மறுபடியும் லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு முருங்கைக்காயை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கூட வேக வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், அவ்வளோதான், முருங்கைக்காய் நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட நம்ம கொத்தமல்லி தழை, புதினா தழை ஆட் பண்ணிடலாம் ஒரு கொத்து. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட் அண்ட் சிம்பிளாக இருக்கும். இது சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சாதத்தை கூட தான் சர்வ் பண்ணி சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நான் சாதத்துக்கு கூட சர்வ் பண்ணி சாப்பிட்றேன். அவ்வளோ அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி முருங்கைக்காய் தொக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.